வணக்கம் அவர்களே, நான் வந்து காய்கறி பயிர் வச்சிருக்கேன் ப்ரோ. பர்டிகுலராக வந்து டொமேட்டோ வச்சிருக்கேன், பிரிஞ்சால் வச்சிருக்கேன், சில்லி வச்சிருக்கேன், இன்னொன்று பார்த்தா கார்ட்ஸ் வச்சிருக்கேன், பாகக்காய் புடலங்காய் வச்சிருக்கேன். இது எல்லாத்துலேயும் பார்த்தோம்னா இந்த கோட்டுப்புழு, பாம்பு கோட்டுப்புழுன்னு சொல்லுவாங்க, வரி புழுன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து சுரங்க புழுன்னு சொல்லுவாங்க. இலைச்சுரங்க புழு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த லீஃப் மைனர் இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. இதை மட்டும் நான் கட்டுப்படுத்திட்டா போதும், இதுக்கு ஏதாவது ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்தோம்னா லீஃப் மைனர் அழைக்கப்படக்கூடிய இலை சுரங்க புழுவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும், இதுக்கு என்ன பெஸ்ட் காம்பினேஷன் கொடுக்கலாம், வேறு எதுவுமே இல்லாமல் தனியாக இதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி காம்பினேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. So இலைச்சுரங்க புழு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த புழு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மைனராக லைட்டாக, அது மைனர்னே பேர், அதாவது இலையோட மேற்பரப்பில் அப்படியே உள்ளே பூந்து சுரங்கம் தோன்ற மாதிரி தோண்டிக்கிட்டே உள்ளே போகும், மெல்ல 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 மெல்ல. இதுதான் வந்து லீஃப் மைனர் அப்படின்னு சொல்கிறோம். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கூர்பேசி குடும்ப தாவரங்களை பர்டிகுலராக வந்து பாகக்காயில் இருக்கும், ப்ளஸ் வந்து தக்காளியில் இருக்கும், ப்ளஸ் வந்து வாட்டர்மெலனில் கூட இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். காய்கறி பயிரை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து தக்காளியில் ரொம்பவே அதிகமாக இருக்கும், கோட்டுப்புழுன்னு சொல்லுவாங்க. இந்த சுரங்க புழு வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா இலையோட பச்சையத்தை சுரண்டி சாப்பிட்ரும். அது மூலமாக வந்து தாவரங்கள் வலுவிழந்து போய் இலைகளை தானே உற்பத்தி ஸ்டார்ச் உற்பத்தி நடக்குது, அது மூலமாக வந்து மகசூல் இழப்புக்கு வந்து வழிவகை செய்யும். இந்த மாதிரி இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய மாதிரி காம்பினேஷன் நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது நாங்கள் கொடுத்த வரைக்கும் ரொம்ப சக்ஸஸாக இருந்தது. அந்த ரெண்டு காம்பினேஷனை பற்றி நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 1 பார்த்தோம் அப்படின்னா அபாமாக்டின். அபாமாக்டினை பொறுத்த வரைக்கும் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. இந்த அபாக்கன் அப்படிங்கிறது பெஸ்ட்டாக இருக்கிற நாங்கள் ட்ரை பண்ண மாலிக்குள்ள. அபாமாக்டினை பொறுத்த வரைக்கும் லிட்டருக்கு 1 மில்லியும் அது கூட எமாமாக்டின் மென்சோயிட்டு 1/2 கிராம் கொடுத்தாலே போதுமானது. முதல்ல இந்த டோஸ் அப்படிங்கிறது 100% வந்து இருக்கக்கூடிய எல்லா வகையான லீஃப் மைனருமே கண்ட்ரோல் பண்ணிடும். இதே டோஸை நீங்கள் திருப்பி ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எமாமாக்டின் பென்சோயிட் வந்து இதே அபாமாக்டின் வந்து லிட்டருக்கு 1 கிராமும் எமாமாக்டின் பென்சோயிட் லிட்டருக்கு 0.75 கிராமும் அடுத்த டோஸில் கொண்டு போய்க்கலாம். ஸோ இதே நீங்கள் 2 டோஸ் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஒரு மருந்து 2 டைமுக்கு மேலே உபயோகப்படுத்த வேணாம் அப்படிங்கிறது நம்ம சஜஸ்ட் பண்ணிக்க ஒரு விஷயம். எல்லா வகையான காய்கறி பயிர்களையும் பர்டிகுலர் குக்கர்பேசி குடும்ப தாவரங்களையும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அபாமாக்டின் லிட்டருக்கு 1 மில்லியும் எமாமாக்டின் பென்சோயிட் லிட்டருக்கு 1/2 கிராம் முதல்ல ஆரம்பித்து 3/4 கிராம் ரெண்டாவது யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. 30 to 40% வரைக்கும் இன்ஃபெக்ஷன் இதுவே கண்ட்ரோல் பண்ணிடுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரேட்டு சீப், அஃபோர்டபுளாக ஒரு ஏக்கராக்கு அதிகபட்சம் 850 ரூபா to 900 ரூபாய்க்குள்ளே அதிகபட்சமாக முடிஞ்சிடும் ஏக்கராக்கான காஸ்ட் அப்படிங்கிறது. இதுலேயே உங்களுக்கான இந்த கோட்டுப்புழு பிரச்சனை வந்து ஈஸியாக சரி பண்ண முடியும். எடுத்தோடனே பெரிய மருந்துகளை உபயோகப்படுத்தி ரெசிஸ்டன்ஸ் உங்கள் தாவரத்துக்கு வராமல் மைனர் டோஸே வந்து இதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறது. இதை தாண்டி பார்த்தோம்னா வேறு ஏதாவது இது கூடயே வந்து நீங்கள் கோட்டுப்புழு கூடயே வந்து த்ரிப்ஸ் இன்ஃபெக்ஷன் ஹெவியாக இருக்குது, பச்சை கொசு பறக்குது, இல்லை வந்து வெள்ளை கொசு பறக்குது, ஹோப்பர்ஸ் அதிகமாக இருக்குது, இல்லை வந்து ஜாசிஸ் அதிகமாக இருக்குது, அசம்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட வேறு ஏதாவது அடிஷ்னல் இன்ஃபெக்ஷனாக அது இருந்தது அப்படின்னா பொதுவாகவே இது இருந்தால் அதுவும் இருக்கும், பின்னாடி அந்த பூச்சிகள் வர ஆரம்பிக்கும். அப்போ கொசுக்கள் அதிகமாக இருக்குது, இல்லை வந்து தத்து பூச்சிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட நீங்கள் சேர்க்க வேண்டிய மருந்து நீங்கள் செப்பரேட்டாக என்ன மருந்து சேர்க்கலாம் அப்படின்னா பெஸ்ட் மேன் அப்படிங்கக்கூடிய மருந்து டோல்ஃபன் ஃபைராடு ப்ளஸ் வந்து அபாமாக்டின் ப்ளஸ் எமாமெட்டின் பென்சைடு 3 வகையான நியூட்ரன்ஸ் வந்து இதை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் லிட்டருக்கு 1 மில்லி டு 1.5 மில்லி நீங்கள் சேர்த்தாலே போதுமானது.
கம்ப்ளீட்டாக வந்து சுரங்க புழுவையும் கண்ட்ரோல் பண்ணும், பறக்கிற பூச்சியை கண்ட்ரோல் பண்ணும், சேம் சில புழுக்கள் மாதிரி இருக்கிறதையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும். இதே டெக்னிக்கில் கீஃபன் டெக்னிக் சேர்ந்தது தான் வந்து அந்த பெஸ்ட் மேன் அப்படிங்கக்கூடிய டெக்னிக். இந்த ரெண்டும் பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே ஒர்க் பண்ணுது. பர்டிகுலர் வெஜிடபிள் கிராப்ஸில் வந்து ரொம்பவே நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. ஸோ நீங்கள் வெஜிடபிள் கிராப்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு காம்பினேஷன் யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து ஈஸியாக இந்த நோய்கள் இந்த பூச்சிகள் வந்து உங்கள் தாவரத்தை வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டுலையுமே வந்து ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் அடித்த உடனே வந்து டக்குன்னு பயிர் பச்சை கட்டி இது கூட டானிக் சேர்க்க வேண்டிய கட்டாயம் கிடையாது அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ தெரிஞ்சுக்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் விவரங்களுக்கு www.pachathun.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண் மொபைல் அப்ளிகேஷனுக்கு அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்டதோட நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம்.